வணக்கம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுற ஒரு விசேஷம். வீடு முழுக்க அழகாக தீபம் ஏற்றி வச்சு பார்க்கும்போது மனசுக்கு மனநிறைவாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அதுக்காக நானும் என் ஃப்ரெண்டும் காலையிலேயே கிளம்பிட்டுங்க தீபம் வாங்க போயிருந்தோம். இந்த டைம் வந்து அந்த அச்சு வச்ச விளக்கு வாங்காமல் கையிலேயே செஞ்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி தீபம் தான் சூஸ் பண்ணியிருந்தோம். நிறைய டைம் இந்த ரோட்டில் க்ராஸ் பண்ணுறப்போ நான் இந்த கடையை பார்த்துருக்கேங்க. பட் வாங்குறதுக்கான சான்சஸ் கிடைக்கல. இன்றைக்கி கண்டிப்பாக இங்கே போய் தான் தீபம் வாங்கணும்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். காற்றுல வந்து மலையில் காற்றுல எல்லாம் அணையாத டைப்பில் விளக்கு நிறையா வச்சுருந்தாங்க. மண்ணிலேயே குத்து விளக்கு டைப்பில் செஞ்சு வச்சுருந்தாங்க அந்த ஐந்து முகத்தோட. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. எல்லாமே ப்ரைஸ் ரீசனபிளாக தான் இருந்துச்சுங்க. இந்த சின்ன சின்ன தீபமெல்லாம் ஒரு ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் வந்து ஒன் ருபி ஃபிஃப்டி பைசாவுக்கு ஒரு ஆவரேஜ் சைஸில் எடுத்திருந்தோம். இந்த கடை பேர் பார்த்திங்கன்னா இயற்கை களிமண் கலைக்கூடம். எங்கே இருக்குதுன்னா உடுமலை ரோட்டில் ஸ்ரீ ராஜ விநாயகர் திருக்கோயிலுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. உடுமலை ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தீங்கனாலே போதும் அந்த சிக்னல்லேருந்து. இந்த வீடியோ நான் போடுறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் முன்னாடி என் ஃப்ரெண்டு நிறைய கடையில் போய் விளக்குகள் வாங்கியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு வந்து டூ ருபீஸ் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஒன் ருப்பிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் வீடு ஃபுல்லாக போடுறீங்க, ஒரு நூறு விளக்கு கிட்ட வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன் ருப்பிக்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளாகவும் இருக்கும். அதே மாதிரி இவங்க டேரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி கைவினை பொருட்களெல்லாம் ஒரு மாலுக்கு போனோம்னா ஏகப்பட்ட ரேட் சொல்லுவாங்க. இவங்க கிட்ட குதிரை, யானைன்னு நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இந்த ஊறுகாய் ஜாடியுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸுங்க. மண்ணில் உண்டியல் கூட வச்சுருந்தாங்க. டீ கப்ஸு, அதுக்கப்புறம் டீ கப்லேயே வந்து சின்னதாக அந்த மண்ணிலேயே செஞ்சது எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த யானை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜோடி ஆயிரம் ரூபாய் மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இதுவே நீங்கள் ஷாப்பிங் மால் போனீங்கன்னா டபுள் ட்ரிபிள் ப்ரைஸில் சொல்லியிருப்பாங்க. கடை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கடையாக தான் இருக்கும் என்ட்ரன்ஸில். பட் உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இவ்வளோ அழகழகான பொருட்கள் வச்சுருக்காங்களான்னு. நிறையா சாமி சிலை, குதிரைங்க, அந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. காமதேனுவுமே இருந்ததுங்க. கற்பக விருட்சம் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக செஞ்சு வச்சுருந்தாங்க. இந்த மண்சட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இவங்க கிட்ட தோசைக்கல், அதே மாதிரி நம்ம சப்பாத்தி போடுறது எல்லாமே மண்ணில் செஞ்சு வச்சுருந்தாங்க. நம்ம கோவிலுக்கு ஏதாச்சும் வேண்டுதல் இருக்குது, ஒரு வாரமெல்லாம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னா இவங்க கிட்ட சொன்னோம்னா நம்ம எப்படின்னு ரெஃபரன்ஸ் காட்டினா அதே மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த புத்தாம் எல்லாமே ரொம்ப ரீசனபிள் ரேட்டில் சொல்லியிருந்தாங்க. இந்த சிலை பார்த்தீங்கன்னா குபேரர் வந்து கையில் சந்திரன் சூரியனை வச்சிட்டு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அண்ட் நம்ம சாம்பிராணி போடுற தூபக்காலுமே மண்ணில் செஞ்சு வச்சுருந்தாங்க. நான் இப்போ காட்டுற விளக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ருபி ஃபிஃப்டி பைசான்னு வாங்கியிருந்தோம். ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. வாங்கிட்டு வந்ததுமே தண்ணியில் போட்டுட்டேன். அப்போ தான் எண்ணெய் வந்து நிறையா உரியாது, எண்ணெயும் லீக் ஆகாமல் இருக்கும். அனைவருக்கும் இனிய தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.